இது நட்டு எவ்வளவு நாள் ஆச்சு மேடம்? 2 மாதம் ஆச்சு. இப்ப இந்த இங்க பாருங்க, இந்த திளிரெல்லாம் கருகுது பாருங்க. இது காரணம் வந்து அதிக உஷ்ணம். ரெண்டாவது நீங்க நடவு முறையிலையும் தவறு. ஃபர்ஸ்ட் இதை டயக்னோஸ் பண்றோம். பல செடிகளுக்கு ஜேசிபி வச்சு குழி எடுக்காதுங்க. எவ்வளவு அடி ஆழத்துல செடி இருக்கு இங்க பாருங்க, இதுதான் செடி. இதுல இருந்து அரை அடி மூடிட்டேன். கழுத்தை கொண்டு மண்ணுக்குள்ள புதைச்சது. இதுக்கு மேல மண்ணு வந்தா செடிக்கு மூச்சு திணறல். 3 நிமிடத்துக்கு மேல எப்பேற்பட்ட எக்ஸசைஸ் பாடி காற்று உள்ள போகாட்டு மரணம். இதுக்கு சிம்டா இத மாதிரி கருகாரம். தயவு செய்து உலகத்துல இருக்கிற மக்களே, 1000 ரூபாய் 5000 ரூபாய்க்கெல்லாம் செடி வாங்குறீங்க. அந்த செடி வாங்குற நேரத்துல இருக்கிற அக்கறை நடவு பண்ற நேரத்துல உங்களுக்கு கிடையாது. இனி இத மாதிரிப்பட்ட தவறுகளை செய்யாது. அப்ப இதை என்ன செய்ய, கொஞ்சம் மேலோட்டமா செடி நட்டிருக்கோம். இங்கதான் வட்ட பாத்தி இந்த இடத்துல என்ன செய்றீங்கன்னு சொன்னா இவ்வளவு போல ஆத்து மண் எடுத்து இதை கொண்டு அள்ளி போடுறீங்க. இத மாதிரி திளிர்கள் வர ஆரம்பிச்சு இந்த செடி பொழைச்சிடும். நானும் பல வீடியோக்களை கத்துறேன், செடியை தரமான இடத்துல வாங்கு. இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்?